மக்கள் எல்லாம் என்ன முட்டால் நினைச்சிட்டு இருக்கீங்களா ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில உட்கார்றது காண்டி நீங்க எவ்வளவு இழிவா பெண்களையும் இந்து மக்களையும் இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்ல நான் தெரியாம தான் கேக்குற பாகிஸ்தான் இருக்கீங்களா தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு என்னென்ன வேலை எல்லாரோடைய எந்த கட்சியா இருந்துட்டு போட்டுங்க எல்லாத்துக்கும் ஒரு அஞ்சு வருஷம் தாங்க மக்கள் வந்து இன்னும் ஒரு விழிப்புணர்வோட இல்ல அப்படி விழிப்புணர்வோட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரவிட்டு இருக்க மாட்டாங்க நீங்க இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணீங்க அதெல்லாம் எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்க அதாவது ஓட்டு கேட்டு வரும்போது நீங்க எப்படி இருந்தீங்க எப்படி கேட்டீங்க மது விளக்கை அக்கா கனிமொழி சொன்னாங்க மது விலக்கை ஒழிச்சிருவோம் பெண்கள் தாலியை வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு சொன்னீங்க ஆனா அக்கா கனிமொழி வந்து சொன்னதுல இருந்து இப்ப வரையும் ஏகப்பட்ட வேறோட தாலி தான் இறங்கிக்கிட்டு இருக்கு அவங்க படுத்துற பாடவே மகளிர தாங்க முடியாம போயிட்டு இருக்க இடத்துல இப்ப அடுத்து வந்து தேங்காமுடி வந்தார் அந்த தேங்காமுடி வந்து நாலு சுபத்துக்குள்ள நடக்கிற விஷயங்களை வந்து பப்ளிக்ல வச்சு ஒரு மேத பேச்சாளரா பேசிக்கிட்டு இருக்காரு அத அந்த வெக்கமே இல்லாம இந்த கேக்குறவங்களுக்கு வந்து பொண்ணு இருக்கும் அவங்கள கரையேத்தி இருப்பாங்க அவங்களோட சொந்த பந்தங்கள் இருப்பாங்க அவங்களாம் என்ன நினைப்பாங்கன்ற ஒரு அறிவு கூட இல்ல நீங்க வாட்டுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வருதோ அதெல்லாம் பேசுறீங்களே ஏன் உங்க வீட்டுக்காரமா கூட இருக்கதையும் கூட கொஞ்சம் வெளியே சொல்லுங்களேன் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மார்க்கெட்டிங் நல்லா தான் கிடைக்கும் வெக்கமா இல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நான் ஒரு ஒரு வந்து உங்களை மிக நல்ல விஷயமா அப்பா அப்படி ஏன்னா நீங்க இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் வாக்குறுதி கொடுத்தீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க மதுக்கடையே ஒழிப்போம் சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்க அந்த வாக்குறுதிக்கு அனைவரும் நீங்க செய்வீங்க நினைச்சுதான் உங்களுக்கு பொதுமக்கள் ஓட்டு போட்டு உங்களை இன்னைக்கு வந்து முதலமைச்சரா உட்கார வச்சிருக்காங்க அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவங்களுக்கு மதுக்கடை அடைக்க சொல்லி போராட்டம் பண்றாங்க அதுக்கு அப்பா அப்படின்னு ஒரு ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை தான முதல்வரே அப்பான்ற வார்த்தை அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கு எத்தனை மகளிரை நீங்க அரஸ்ட் பண்ணீங்க ஆனா இன்னைக்கு உங்க ஆட்சியில இருக்க அவர் பொன்முடி அதாவது என் பாசையில தேங்காய் முடி அவரை பொறுப்பிலிருந்து எடுத்துட்டோம் என்ன பொறுப்பிலிருந்து எடுத்தீங்க முதல்வரே ஏன் உங்க அப்பான்னு ஒரு போட்டா ஒட்டுனவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு மகளிர கேவலமாக இழிவாக பேசின அந்த பொன்முடி அவர்களே நீங்க தக்க நடவடிக்கை எடுக்கிறத விட்டு நீங்க என்ன பண்ணீங்க பொதுமக்கள் மக்கள் எல்லாருமே முட்டா நினைச்சிட்டு இருக்கீங்களா ஆட்சி ஞாபகம் வச்சுக்கோங்க அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சியில நீங்க ஆயிரம் கொடுத்தாலும் ரெண்டாயிரம் கொடுத்தாலும் ஓட்டு போடுறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க எல்லாரும் வந்து காசு கொடுத்த உடனே ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க ஒரு தடவை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமேன்னு நினைச்சு பொது பொதுமக்கள் அனைவரும் உங்களுக்கு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க வச்சு அத்தனை பெண்களையும் நீங்க தான் வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்க அதை விட்டு அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே அடுத்து இவரு ஒரு பிரச்சனைய பாபு ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்கிறாரு பாபு முடிச்ச உடனே அடுத்து அக்கா கனிமொழி அவங்க ஆரம்பிப்பாங்களா முதல்வரே தவறு இதை நீங்கள் வந்து அடக்குமுறையில் அடைக்க வை அடக்கி வைக்கவில்லை என்றால் இந்த பிரச்சனை உலகம் எங்கும் போராட்டத்துக்கு தயாராக இருக்கும் பொதுமக்கள் அனைவரும் போராட்டத்துக்கு தயாராக ஆயிடுவாங்க அதனால இதை கருத்தில் கொண்டு உங்கள் கட்சி நிர்வாகத்தை நல்ல முறையாக ஒழுக்கமற்ற இப்போ ஒழுக்கமற்ற முறையாக இருக்கிறது அதை அடிப்படை தொண்ட நல்ல முறையாக பயன்படுத்தி வாங்க.